Welcome to அதிர்ஷ்ட நாள் காட்டி. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெள்ளிக்கிழமை 14/3/2025 காலை வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேசம் முதல் மீனம் வரைக்கும் 12 ராசிக்கும் 12 விதமான நம்பர் கொண்டு வந்திருக்கோம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும்? இன்றைய நாள் வெள்ளிக்கிழமை, எல்லாரும் ஆலய வழிபாட்டுக்கு போயிட்டு வந்துட்டு இன்றைய நாள் ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைய நாளில் உங்களுக்கு உங்களுடைய ப்ரிடிக்ஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம், சரிங்களா? மேசம் முதல் மீனம் வரைக்கும் 12 ராசிக்கும் 12 விதமான நம்பர். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேசத்தில், அதாவது சிம்மத்திலேருந்து கன்னிக்கு வந்து நமக்கு சந்திரன் வந்து இடம் பெயர்றாரு. அப்போ நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேசத்துக்கு வந்து நமக்கு இன்றைக்கி வந்து சந்திராஷ்டமனாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும், சரிங்களா? எட்டாவது ராசி, அதாவது ஏழாவது ராசி வந்து மீனம், எட்டாவது ராசி வந்து நமக்கு என்ன வருது? சிம்மமாக வருது. அப்போ வந்து மேசமாக வருது. மேசமாக இருக்கிறதுனால நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா இன்றைக்கி சந்திராஷ்டமம். உங்களுக்கு இன்றைய நாளில் கொஞ்சம் சிறு சிறு தடங்கல்கள் இருந்தாலும் ஒரு சில நாள் நல்லாவே இருக்கும். சின்ன சின்ன தடங்கள் வந்து, ஏன்னா அந்தளவுக்கு வந்து நம்ம சிம்மத்தில் இருக்கிற சந்திரன் வந்து மேசத்துக்கு பாதிக்க மாட்டார். ஏன்னா சிம்மம் வந்து உங்களுக்கு உச்சமாகிற இடம் வந்து மேசம். அப்போ நமக்கு அதனால் ஓரளவுக்கான பலன்கள் தான் நமக்கு ஓரளவுக்கு ரொம்ப. ஏன்னா சந்திரன் வந்து எல்லாருக்குமே கெடுதல் செஞ்சிருவார் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. அதுலேயும் குறிப்பாக இப்போ வந்து நமக்கு அடுத்து வந்து தேய்பிறை சந்திரன் ஆரம்பிச்சிட்டார் இல்லையா? இப்போ தேய்பிறை சந்திரன் ஆரம்பித்தாங்க என்ன ஆகும் அப்படின்னா கொஞ்சம் மாற்றங்கள் கொஞ்சம் ஏற்படும். அதுவும் பிரதமை வரைக்கும் அப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதாவது சஷ்டமி வரைக்கும் அப்படி தான் வரும், சரிங்களா? பஞ்சமி வரைக்கும் அப்படி தான் வரும். பஞ்சமிக்கு அப்புறம் வேணால் உங்களுக்கு கொஞ்சம் மாறும். அது வரைக்கும் நல்லாவே இருக்கும். பஞ்சமி தேதி வரைக்கும் நமக்கு அப்படி தான் இருக்கும், சரிங்களா? ஓகே, இன்றைய நாளில் நமக்கு மேசத்துக்கு என்ன மாதிரி நம்பர்கள் இருக்கலாம், என்ன மாதிரி ப்ரிடிக்ஷன் இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் வந்து மேசம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடகிழக்கு, ராசியா நிறம் பொன்னிறம், மகிழ்ச்சிகரமான நாளாகவும் அதே மாதிரி வந்து இன்னும் சில விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லாயிருக்கும். சிறு சிறு வாய்ப்புகள் உங்களுக்கு கை கொடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி தைரியம் தன்னம்பிக்கை இன்றைய நாள் கொஞ்சம் சிறப்பாகவே இருக்கும். இன்றைய நாள் தைரியம் தன்னம்பிக்கை கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். சிறு சிறு தடங்குகள் தாமதங்கள் இருக்கலாம், இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு இன்றைக்கி வந்து உங்கள் கன்னிக்கு வராரு, உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால சிறு சிறு தடங்கள் இருந்தாலும் உங்களுக்கு சரியாயிரும். அதே மாதிரி உங்களுக்கு இன்றைக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடகிழக்கு, ராசியா நிறம் பொன்னிறம். அதே மாதிரி உங்களுடைய அனுகூலமான நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 8 தான் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இன்றைய நாளில் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இடபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து தென்கிழக்கு, ராசியா நிறம் மஞ்சள், சரிங்களா? அதே மாதிரி இன்று ஒத்துழைப்புகள் கிடைக்கும் நாளும் சிந்தனைகள் மேலோங்கும் நாளாகவும் இன்றைய நாளில் வந்து இரக்க குணம், அதாவது இன்றைக்கி உங்களுக்கு அதிகமான இரக்க குணங்கள் கிடைக்கும். அதாவது இரக்க குணங்கள் இன்றைக்கி இருக்கும். நீங்கள் நிறைய பேருக்கு உதவி செய்யறதுக்கான வாய்ப்புகள் கன்றாக இருக்கும். அதே மாதிரி இன்றைய நாளில் இலக்குகளை எட்டி பிடிக்கும் நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவே கண்டிப்பாக அமையும். உங்களுடைய அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தென்கிழக்கு, ராசியா நிறம் மஞ்சள், சரிங்களா? உங்களுக்கு ராசியான நம்பர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 9 3 3 9, சரிங்களா?
அதே மாதிரி உங்களுக்கு மிதுனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து வடக்கு, ராசியா நிறம் வெளிர் நீலம். சரிங்களா? இன்று வந்து குழப்பங்கள் எல்லாம் தீரும் நாளாகவும், அலைச்சல் கொஞ்சம் அதிகரிக்கும் நாளாகவும், வேறு வேறு விதமான விஷயங்கள், அதாவது நமக்கு சம்மந்தமில்லாத விஷயங்களை நீங்கள் இன்றைய நாளில் மூக்க நுழைக்காமல், அதாவது நம்ம அதோடைய தலையிடாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா மற்ற விஷயங்களில் நீங்கள் உங்களுக்கு சம்மந்தமில்லாத ஒரு விஷயத்தில் நீங்கள் இன்றைக்கி தலையிடாதீங்க, அது உங்களுக்கு ஒரு சிக்கலில் தான் கொண்டு முடியும். சரிங்களா? அதனால் இன்றைய நாளில் அந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் இன்றைய நாளில், அதாவது நமக்கு சம்மந்தமில்லாத ஒரு விஷயத்தில் நீங்கள் தேவையில்லாமல் போய் நம்ம நுழைய வேண்டாம். அது இன்றைய நாளில் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுபோக சில அலைச்சல்கள் இருந்தாலும் இன்றைய நாள் ஒரு சிறப்பாக இருக்கும். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தவங்க விஷயத்தில் இன்றைக்கி தலையிடாதீங்க இன்றைய நாளில். சரிங்களா? மிதுன ராசிக்காரவங்களுக்கு இன்றைய நாளில் அடுத்தவங்க விஷயத்தில் நீங்கள் தலையிடாதீர்கள். சரிங்களா? அதே மாதிரி இன்றைய உங்கள் நாள் வந்து உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய அனுகூலமான திசை வடக்கு, ராசியா நிறம் வெளிர் நீலம். உங்களுடைய அனுகூலமான நம்பர், அதாவது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 9. சரிங்களா? அதே மாதிரி கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அனுகூலமான திசை வந்து தென்மேற்கு, ராசியா நிறம் இளஞ்சிவப்பு. சரிங்களா? தாமதங்கள் ஏற்படும் நாளாகவும், அதே மாதிரி விவாதங்களை தவிர்க்கும் நாளாகவும், கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது. ஏன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக தான் இன்றைய நாள் இருக்குது. இன்றைக்கி நீங்கள் ஒரு முயற்சி பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்றைய நாளில் கொஞ்சம் ஆலய வழிபாடுகள் செல்றதுனால கொஞ்சம் அதனுடைய தாக்கங்கள் கொஞ்சம் கம்மியாக இருக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதுபோக இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 7. சரிங்களா? அதே மாதிரி அடுத்து சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசியா நிறம் சந்தன நிலம். சரிங்களா? அதே மாதிரி ஆர்வமிக்க நாளாகவும், அதே மாதிரி உங்களுக்கு புதிய எதிர்பார்ப்புகள் கிடைக்கும் நாளாகவும் இன்றைய நாள் இருக்குது. கொஞ்சம் விவேகத்துடன் செயல்பட வேண்டிய நாள், அதாவது எதிர்பார்ப்புகள் இன்றைய நாள் கொஞ்சம் மேலோங்கும் நாளாகவும், புதுசாக புரிந்து கொள்கிற விஷயங்கள் நிறையா இருக்கும் இன்றைய நாளில். புதுசு புதுசாக ஆர்வமாக செய்யக்கூடிய விஷயங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு சிறப்பான நாளாகவே கண்டிப்பாக இருக்கும். இன்றைக்கி நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுடைய அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்கு, ராசியா நிறம் சந்தனம். சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான உங்களுடைய அதிர்ஷ்டமான நம்பர் வந்து 8 3. சரிங்களா? அடுத்து வந்து கன்னிக்கு தான் இன்றைக்கி தான் வந்து கன்னிக்கு தான் வந்து சந்திரன் வந்திருக்கிறார். சரிங்களா? அதனால் அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் பச்சை. சரிங்களா? இன்றைக்கி உதவிகள் கிடைக்கும் நாளாகவும், மேன்மை உண்டாகும், அதாவது சந்திரன் உங்களுடைய பார்வையில் இருக்கார் இல்லையா, மேன்மை உண்டாகும் நாளாகவும், அதே மாதிரி வந்து ஒத்துழைப்புகள் கிடைக்கும் நாளாகவும் இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது. இன்றைய நாள் கொஞ்சம் சிறப்பான நாளாகவே இருக்குது. ஏன்னா எல்லாருக்குமே வந்து சந்திரன் ஃபேவர் பண்ணுவார்னா பண்ண மாட்டார். முதல்ல அது புரிஞ்சுக்கணும். அதுலேயே வந்து ஒரு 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 சில வீட்டில் வந்து அவர் பகையாக இருப்பார், பகைன்னு கிடையாது, நட்பாக இருப்பார். ஒரு வீட்டில் வந்து அவர் சமமாக மாறிடுவார். சரி, சந்திரன் வந்து எந்த வீட்டுக்கும் வந்து நட்பு பகை கிடையாது. அவர் வந்து எல்லா வீட்டுக்குமே வந்து ஒன்று நட்பாக இருப்பார், இல்லைன்னா சமமாக இருப்பார். அதே மாதிரி நட்பான வீடுகளுக்கு வரும்போது அவர் இன்னும் கொஞ்சம் வாய்ப்புகளாங்கிறது அவருடைய காரகத்துவத்தை கொஞ்சம் அள்ளி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கிள்ளி கொடுக்காம அள்ளி கொடுப்பார். அப்போ அதனால் நம்ம கன்னிக்கு இன்றைக்கி கொஞ்சம் நல்லாவே இருக்குது. நீங்கள் இன்றைய நாள் உதவிகள் கிடைக்கும் நாளாகவும் மேன்மையான நாளாகவும் இன்றைய நாள் அமைகிறது. இன்றைக்கி முயற்சி பண்ணி பார்க்கலாம். ஏதாவது புதுசாக ஏதாவது முயற்சி பண்ணணும் அப்படின்னா இன்றைய நாளில் நீங்கள் பண்ணி பார்க்கலாம். ஒத்துழைப்புகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் இருக்குது. உதவிகள் நீங்கள் கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும், மேன்மை உண்டாகும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். கன்னிக்கு வந்து இன்றைக்கி அனுகூலமான நம்பர் அப்படின்னா அனுகூலமான திசை அப்படின்னா கிழக்கு, ராசியான நிறம் பச்சை, ராசியான நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 7. சரிங்களா? அடுத்து துலாம். துலாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வடமேற்கு, ராசியான நிறம் பச்சை. சரிங்களா? அதே மாற்றங்கள் ஏற்படும் நாளாகவும் இலக்குகள் பிறக்கும் நாளாகவும் மகிழ்ச்சிகரமான நாளாகவும் இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது. நம்ம சொன்னதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள், நம்ம சூப்பராக இருக்குது. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு புதுசான ஒரு இலக்கு, நம்ம இது வரைக்கும் நம்ம ஏதோ ஒரு இது லட்சியம் இல்லாமல் போயிட்டு இருந்தோம் இல்லையா? இன்றைய நாளில் ஒரு புதுசான ஒரு இலக்கு பிறக்கறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாள் இருக்குது. அதுபோக இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாளாகவே இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது. அதுபோக உங்களுடைய வடமேற்கு, அதாவது உங்களுக்கு வந்து ராசியான திசைன்னு பார்த்தீங்கன்னா வடமேற்கு. வடமேற்கு இன்றைக்கி ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பச்சையான நிறம் வந்து உங்களுக்கு இன்றைக்கி அருமையாக இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய ராசியான நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 2, இது 2 4 2 4 ப்ளஸ் 2 4ங்கிறது இன்னும் இன்றைய நாளில் உங்களுக்கு சூப்பராக துலாம் ராசிக்காரவங்களுக்கு ரொம்ப ரொம்ப இருக்குது. அதில் 3 நட்சத்திரத்துக்கும் பொதுவானதான் நம்ம சொல்கிறோம். ஏன்னா 2 நட்சத்திரம் கிடையாது, 3 நட்சத்திரத்துக்கும் பொதுவான நம்ம. ஏன்னா ஒவ்வொன்றுலேயும் வந்து ஒவ்வொரு ராசிநாதனுடைய அதிபதிகள் இருப்பாங்க. அப்போ அதை பேஸாக வச்சு தான் நம்ம கொடுக்குறோம். புரியுங்களா? 3 பேருக்குமே நமக்கு பொதுவான நம்பர் தான் கொடுக்குறோம். சரிங்களா? ஒவ்வொரு கிரகத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா 3 ராசிநாதர்கள் இருப்பாங்க. இப்போ மேசத்தில் பார்த்தீங்கன்னா மேசத்தில் வந்து துலாமில் வந்து பார்த்தீங்கன்னா 3 ராசிநாதன்களை கொண்டதான் ஒரு ராசியாக மாறும். சரிங்களா? அப்போ இந்த 3 ராசிநாதர்களுக்கும் 3 நட்சத்திர பாதங்களுக்கும் சேர்ந்து தான் நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி அடுத்து விருச்சகம். விருச்சகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்கிழக்கு, ராசியா நிறம். இன்றைய நாளில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான நாளாக இருக்கும். இன்றைய நாளில் வந்து உங்களுக்கு ஆலய வழிபாடு, அதே மாதிரி இன்றைய நாளில் வந்து உங்களுக்கு சில புதிய விஷயங்கள் உங்களுக்கு இன்றைக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதுபோக இன்றும் ஒரு சில விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் தாமதமாக இருந்தாலும் இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாகவே கண்டிப்பாக அமையும். இன்றைய நாளில் வந்து உங்களுக்கு ஒரு அற்புதமான நாளாக இருக்கும். உங்களுடைய ராசியான நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 6. சரிங்களா? அடுத்து வந்து தனுசு. தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி வட மேற்கு, ராசியான நிறம் கருஞ்சிவப்பு. சரிங்களா? ஆதாயம் உண்டாகும் நாளாகவும் முன்னேற்றங்கள் அதிகரிக்கும் நாளாகவும் இன்றைய நாள் இருக்குது. அதே மாதிரி அன்பு அதிகரிக்கும். அதாவது உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிள் ஆகட்டும், அதே மாதிரி உங்களுடைய உற்றார் உறவினர் சர்க்கிள் ஆகட்டும், எல்லாருக்கும் இன்றைய நாளில் உங்களுக்கு ஒரு அன்பு வந்து ஒரு அன்பான ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். அன்பு பிரதிபலிக்கும் நாளாக இன்றைய நாள் இருக்குது. இன்றைய நாள் ஒரு சிறப்பான நாளாக இருக்கும் கண்டிப்பாக. அதே மாதிரி உங்களுடைய அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடமேற்கு, ராசி நிறம் சிவப்பு. சரிங்களா? ஆதாயம் கண்டிப்பாக இருக்கும். முன்னேற்றம் அதிகரிக்கும் நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய அனுகூலமான ராசியான நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 6 9. அடுத்து மகரம்.
மகரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடக்கு, ராசியா நிறம் வந்து வெண்மை. சரிங்களா? விவேகத்துடன் செயல்பட வேண்டிய நாளாகவும் அறிமுகங்கள் கிடைக்கும் நாளாகவும் அதே மாதிரி புத்துணர்ச்சி உண்டான நாளாகவும் இன்றைய நாள் இருக்குது. அதாவது இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக ஏதாவது ஒரு அறிமுகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. புது புது நண்பர்கள், புது புது விஷயங்களை செய்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அன்பு, அதே மாதிரி புத்துணர்ச்சியான நாளாக கண்டிப்பாக இருக்கும் இன்றைய நாளில். சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்று வடக்கு, ராசியா நிறம் வெண்மை. சரிங்களா? அதே மாதிரி உங்களுடைய அதிர்ஷ்டமான நம்பர் வந்து 4 + 6. சரிங்களா? அதே மாதிரி கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசியா நிறம் நீலம். சரிங்களா? கருநீலம் தான் இன்றைக்கி உங்களுக்கு ஒரு ராசியான நாள். அதே மாதிரி இன்று குழப்பங்கள் மறையும் நாளாகவும் உதவிகள் கிடைக்கும் நாளாகவும் அதாவது சோர்வுகள் கொஞ்சம் ஒரு சில சோர்வு ஒரு சில சமயங்களில் உங்களுக்கு சோர்வுகள் ஏற்பட்டாலும் அது கொஞ்சம் நேரத்துலேயே கொஞ்சம் சரியாக போயிடும். அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதிகமான மாற்றங்கள் உண்டாகும் நாளாக இன்றைய நாள் இருக்குது. நீங்கள் கேட்ட இடத்துல உதவிகள் வந்து இன்றைக்கி ரொம்பவுமே சூப்பராக கிடைக்கும். இன்றைக்கி ஏதாவது ஒரு உதவி கேட்டு போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இருக்கும். அது வரைக்கும் நடந்துகிட்டு இருந்த குழப்பங்கள்லாம் இன்றைய தீர்ந்து ஒரு தெளிவான ஒரு மனநிலையை இன்றைய நாளில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்னா உங்களுக்கு ஒரு சில உதவிகள் கிடைச்சாலும் உங்களுக்கு இது வரைக்கும் இருந்த லைஃப்பில் இருந்த குழப்பம், பிரச்சனைகள் எல்லாமே இன்றைய நாளில் தீர்ந்து ஒரு வித்தியாசமான ஒரு மாற்றத்தை உண்டாகும் நாளாக இன்றைய நாள் இருக்குது. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமான நாளாகவே கண்டிப்பாக இருக்கும். உங்களுடைய அனுகூலமான திசை அப்படின்னா தெற்கு, ராசா நிறம் கருநீலம். சரிங்களா? உங்களுடைய அனுகூலமான நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 3. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மீனம். மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசியா நிறம் சிவப்பு. சரிங்களா? புரிதல் உண்டாகும் நாளாகவும் அதே மாதிரி வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாகவும் பொறுப்புகள் அதிகரிக்கும் நாளாகவும் இன்றைய நாள் இருக்குது. பொறுப்புகள் ஏதாவது புதிய புதிய இலக்குகளை நோக்கிய பயணமும் அதே மாதிரி உங்களுக்கு பொறுப்பு, அதாவது மேல் இடத்துலையாகட்டும் இல்லை வீட்டிலேயாகட்டும் வேறு இடத்துல உங்களுக்கு ஒரு பொறுப்புகள் கொடுத்து அதை நீங்கள் செயல்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாள் இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி கூடுதல் புரிதலும் அதே மாதிரி வாய்ப்புகளும் அதிகமாக கிடைக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாகவே கண்டிப்பாக இருக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 6. சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வெள்ளிக்கிழமை எல்லாரும் ஆலய வழிபாட்டோடு ஆரம்பிக்கும் போது இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது முழுக்க முழுக்க கோச்சார பலன் அடிப்படையை வச்சு தான் கொண்டு வரோம், வேறு எதுவுமே இல்லை. இதுக்கு மேலே உங்களுக்கு ஏதாவது பலன்கள் தெரியணும் அப்படின்னா உங்களுடைய லக்கணத்தை பேஸாக வச்சு வரக்கூடிய ஜாதகம் தான் உங்களுக்கு ஒர்க் ஆகும். இது வந்து கோச்சார பலன்கள், இது பொதுவான பலன்கள், எல்லா ராசிக்குமே பொதுவான பலன்கள். எப்படிங்க இது பொதுவான பலன்கள்னு சொல்கிறீங்கன்னா, இப்போ மேசத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மேசத்தில் வந்து சந்திரன் 2 நாள் பயணிக்கிறார் அப்படின்னா 2 நாளில் எந்தெந்த குழந்தைகள் பிறக்குதோ அவங்க பூராமே உங்களுக்கு மேச ராசி தான் இருக்கும். சரிங்களா? ஆனால் லக்கணம் அப்படிங்கிறது கிடையாது. 2.25 மணி நேரத்துக்கு ஒருக்கா, அதாவது 2 மணி நேரத்துக்கு ஒருக்கா லக்கணங்கிறது மாறிட்டே இருக்கும். சரிங்களா? அப்போ 2 மணி நேரம் கழித்து 2 மணி நேரம் கழித்து பிறக்கிற குழந்தைகளுக்கு லக்கணம் மாறுமே தவிர, ஆனால் மேசம்ங்கிறது ராசிங்கிறது மாறவே மாறாது. 2.25 நாள் வரைக்கும் எத்தனை குழந்தைகள் பிறக்குதோ அதில் எல்லாருக்குமே ஒரே மாதிரியான ராசி தான் வரும். லக்கணம் மட்டும்தான் நம்ம மாறும். சரிங்களா? ஒவ்வொரு ஜாதகமும் தனிப்பட்ட ஜாதகம் தான். இதில் யாருடைய ஜாதகமும் யார் மாதிரி ஒரு ஜாதகம் மாதிரி இன்னொரு ஜாதகம் 1% கூட வாய்ப்பே இருக்காது, மாறி தான் இருக்கும். ஒரே டைமில் ரெட்டை குழந்தைங்க பிறந்தாலும் கூட அது மாறி தான் இருக்கும். சரிங்களா? ஏன்னா இந்த கடிகாரங்கிறது ரொம்ப ஃபாஸ்ட்டாக சுற்றக்கூடிய கடிகாரம். ஒவ்வொரு செகண்டுக்கும் மாறிட்டே இருக்கும், ஒவ்வொரு செகண்டுக்கும் மாறிட்டே இருக்கும். இந்த கடிகாரம் மேலேருந்து பார்க்கும்போது மாறிட்டே தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக அமையும்.